It's about சினிமாவில் என்ன அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் ஆதிரையும் வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. ஸோ நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா FJ வந்து கொஞ்சம் Aadhirai கிட்ட வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்காக அப்படின்னா Aadhirai வந்து ஒரு நாள் சொன்னாங்க, என்னோட ஸ்ட்ரென்த்தும் நீ தான், என்னோட வீக்னஸும் நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க ஒரு நாள். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா FJ வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி ஓகே நம்ம வந்து சம்திங் வந்து இந்த பொண்ணுக்கு ஹோப் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி இருந்து பெருசாக வந்து FJ வந்து பெருசாக Aadhirai கிட்ட வந்து பேசலை. ஆனால் Aadhirai க்கு அது சுத்தமாக ஏற்றுக்க முடியல. ஏன் ஒரு நாள் நல்லா பேசுகிற, ஒரு நாள் அன்னியன் மாதிரி பேசுகிற, ஒரு நாள் அம்பி மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது. நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. இதை வந்து கனியக்கா இவங்க எல்லாத்தையும் வந்து சொல்லி சபரி போய் FJ வந்து கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் பேச வச்சாங்க. அவரும் வந்து நார்மலாக பேசினார். பட் இவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சபரியை கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து நேற்று வந்து என்கிட்ட பேசினேன், இப்போ ஏன் இப்போ திரும்பவும் பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டேன். சபரியை நேற்று சபரி சொன்னால் அதனால் பேசினேன் அப்படின்ற மாதிரி வந்து FJ சொல்ல உடனே வந்து Aadhirai வந்து FJ சபரியை கூப்பிட்றாங்க. அப்புறம் FJ வந்து அந்த இடத்துல மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. அவர் வந்து பாத்ரூமில் போயிட்டு குளிக்கிறதுக்கு வந்து போயிட்டார். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக Aadhirai வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இவன் இஷ்டமாக இருக்கெல்லாம் வந்து மூஞ்சி காட்டுவான், நாங்கள் என்ன லூஸாக, நாங்கள் என் வாயில் கெட்ட வார்த்தை வருது, அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன நினச்சிட்டு இருக்கான் இவன், அப்படி என்ன ஃபேக்காக வந்து பேச இவன் வந்து யோசிக்கிறான், அவன் வந்து பேசுகிறப்ப தெரியலையா, அவன் வந்து நடந்துக்கிறது தெரியலையா, இஷ்டத்துக்கு வந்து பண்ணுவான், என்னென்ன பொம்மையா நான், வேணும்னே வந்து நான் வேணும்னா வந்து பேசுவான், வேணான்னா கம்முன்னு இருப்பான், இவன் வந்து பேசலைன்னா நம்ம வந்து மூடிட்டு பேசாமல் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் வந்து என்னை வச்சு கேம் ஆடுறான்னு நினைக்கிறேன், ஒரு நாள் கேமுக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிறான், அதுக்கப்புறம் அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுறான், எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு பேச முடியலன்னா என்ன எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கான், அன்னியன் ரெமோ மாதிரி மாறிட்டே இருக்கான், கேவலமாக மற்றவங்க ஃபீலிங்ஸோட விளையாடுறான்னு நான் சொல்லட்டுமா, இவங்க வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்களே இப்போ நான் சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவர் FJ வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. நான் பேசாததுக்கான ஒரு காரணம் வந்து இந்த மாதிரி உன்னோட ஸ்ட்ராங் அண்ட் வீக்னஸ் ரெண்டுமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டேன், அப்போ இருந்தே நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து திரும்பவும் வந்து ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.